வணக்கம். veedu veettumanai santhai வாடிக்கையாளர்களுக்காக இன்னைக்கு தாம்பரத்தில் சூப்பரான லொக்கேஷனில், அதுவும் தாம்பரம் முடிச்சூர் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் கொஞ்சம் தூரத்துலேயே இருக்குது. சூப்பரான ஃப்ளாட்ஸு, புது ஃப்ளாட்ஸு, ரெடி டு ஆக்குப்பை எட்டு வீடு இருக்குது சார். எட்டு வீடு இப்போ நம்ம வந்து <clears throat> சேல்ஸுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஃபுல்லி ஃபினிஷ்டு, பக்காவாக இருக்குது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் டீட்டெயில்ஸ்லாம் காக்கலாம். இப்போ வந்து இது நம்ம நம்ம நார்மலாக நம்ம நடந்து மேலே போகிறதுக்கான சின்ன கேட்டு, இது கார் ஏறுறதுக்கான கார் பார்க்கிங் பெரிய கேட்டு. ஃபுல்லாக சல்லுன்னு கார் மேலே ஏறிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங். ஸோ இப்போ இப்போ உள்ளே வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங், நல்ல ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங், லிஃப்ட்டு, மாடிப்படி, ஹைட்டும் இது வந்து நல்ல ஹைட்டில் தான் போட்டு கொடுத்துருக்காங்க. பீம்ஸ் எல்லாம் பக்காவாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கார் பார்க்கிங்கில் கிட்டத்தட்ட எட்டு எட்டு வீட்டுக்கான கார் அரேஞ்ச்மெண்ட்ஸும் ஃபுல்லாக இருக்குது சார். அதே போல் தாராளமாக எட்டு எட்டு கார் நிற்கலாம். இப்போ நம்ம உள்ளே வந்தோம் அப்படின்னீங்கன்னா இது வந்து ஓப்பன் டு ஸ்கை கொடுத்துருக்காங்க. ஸோ வெளிச்சம் பார்த்தீங்கன்னா சூரிய வெளிச்சம் மேலேருந்து ஃபுல்லாக வருது, சூப்பராக இருக்குது. இது ஒரு நல்ல இது சென்டரில் ஓப்பன் டு ஸ்கை. ஸோ இது ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங். அத்தனை கார் நிற்கிறதுக்கு இந்த பக்கமும் நல்ல பெரிய இடம் இருக்குது சார். ஸோ அவுட்டர்லலாம் ஃபுல்லாக ஸ்பேஸ் விட்டு பக்காவான கார் பார்க்கிங், லிஃப்ட்டு, மாடிப்படி தனித்தனியாக இருக்குது. வாங்க இப்போ லிஃப்ட்டில் ஏறி ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை பார்க்கலாம் நம்ம. இங்கே பார்த்தீங்கன்னா மாடிப்படி தனியாக, நல்ல அகலமான மாடிப்படி, மாடிப்படி ப்ளஸ் லிஃப்ட்டு பக்காவாக கொடுத்துருக்காங்க. வாங்க இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற வீடை பார்க்க போகிறோம். இங்கே வந்து ரெண்டு வீடு இருக்குது, த்ரீ பெட்ரூம். ஸோ இப்போ உள்ள லிஃப்ட்லேருந்து வெளியில் வந்தா அப்படின்னீங்கன்னா நல்ல ஸ்பேஷியஸான இடம். நம்ம வந்து முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கிடுக்காக இருக்கும். ஸோ நல்ல ஸ்பேஷியஸான இடம். இதில் ரெண்டு இருக்குது. ஒன்று கிழக்கு பார்த்த வாசல், இது ஒன்று வடக்கு பார்த்த வாசல். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து வடக்கு பார்த்த வாசலை ஃபுல்லாக வீடு வியூ பார்த்துடலாம். ஏத்தாப்புல நல்ல வெளிச்சம் காற்று பார்த்தீங்கன்னா பாருங்க, மாடிப்படி ஸ்பேஷியஸாக எந்த இதுவுமே இல்லாமல் இங்கேயுமே உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ காலிங் பெல்ஸ் எல்லாமே டீட்டெயில்ஸ் வச்சுருக்காங்க. இந்த வீட்டோட மெயின் டோர் மெயின் டோர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீ குட்ல பண்ணியிருக்காங்க. ஃப்ரேம் இல்லாமல் நல்லா பக்காவாக டிசைன் பண்ணி பக்காவாக போட்டிருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே பார்க்கலாம். இப்போ வீடு கதவை திறந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னாலே சூப்பரான இன்டீரியர் பண்ணியிருக்காங்க. பக்காவான கிளாஸ். உள்ளே வரும்போதே கண்ணாடிங்கிறதே வந்து ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். சூப்பராக இன்டீரியர் பண்ணி லைட் பண்ணி சைட்லாம் பண்ணி பக்காவாக பண்ணியிருக்காங்க. வரும்போதே வீடு வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு லுக்கை கொடுக்குது. ஸோ உள்ளே வந்துட்டோம் சார். உள்ளே வந்து இது பெரிய ஹால் ஹாலு. ஸோ இன்டீரியர் போட்டு லைட்டு, ஃபேனு, லைட்ஸு எல்லாமே பக்காவாக ரெடி டு ஆக்குபை பக்காவாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து நமக்கு டிவி யூனிட். டிவி யூனிட்லேயும் உங்களுக்கு அந்த கரெக்டாக தெரியறதுக்காக லைட்டு, இங்கே டிவி ஃபிக்ஸ் பண்ணுறது, ப்ளக்இன் பண்ணுறதுக்கு, வேர்லாம் பண்ணுறதுக்கு, கீழே நம்ம ஏதாவது நியூஸ் பேப்பர் அது மாதிரி பேப்பர்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கான ஷெல்ஃபு. ஸோ இது வந்து நல்ல மாடலான டிசைன், பக்காவான டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேயும் ஸ்க்ரீன் முதற்கொண்டு போட்டு பக்காவாக ஸ்க்ரீன்லாம் முதற்கொண்டு போட்டு பக்காவாக பண்ணியிருக்காங்க. ஹால் சார், ஹால் இப்போ நல்லா பக்காவாக இருக்குது. ஹால்லேருந்தே ஒரு ஒரு பெட்ரூம் இங்கே வந்துரு சார். இது வந்து த்ரீ பெட்ரூம். இங்கே பாருங்க, வாங்க. இது வந்து ஒரு காமன் ஜஸ்ட் இதில் கூட அழகாக ஒரு ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. ஸோ பெட்ரூம் இதுன்னு இல்லாமல் ஒரு wash basin, common toilet. So common toilet பக்காவாக இருக்குது. ஃபஸ்ட்டு காமன் டாய்லெட்டை பார்த்துடலாம். உள்ளே வந்தோம் அப்படின்னீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு அடி ஏழு அடிக்கு மேலே வரைக்குமே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க சார். நல்ல மாடர்னான டிசைனான டைல்ஸு, ஷவரு எல்லாமே. இது வந்து ஹை குவாலிட்டி தான் நினைக்கிறேன். நல்ல ஹை குவாலிட்டியான பைப்ஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே வாஷிங் வாஷ் பேஷின் வைக்கிறதுக்காகன்னு நினைக்கிறேன். டேப்ஸ் இருக்குது, சுவிட்ச் பாயிண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. இப்போதைக்கு வெஸ்டர்ன் கிளாசெட் வச்சுருக்காங்க. ஸோ ஜன்னல், எக்ஸாஸ்ட் ஃபேனு, ஹீட்டர் வைக்கலாம். நம்ம வந்து ஹீட்டர் ஃபிக்ஸ் பண்ண எல்லாம் வந்து அப்படியே ஃபிக்ஸ் பண்ணுறது மட்டும்தான் வேலை. ஸோ இது காமன் டாய்லெட்டு பக்காவாக இருக்குது. வாங்க நம்ம பெட்ரூமை பார்ப்போம். இப்போ இந்த காமன் டாய்லெட் இல்லையா, காமன் டாய்லெட்னு வெளில வந்துட்டோம். இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூம் இப்போ ஃபஸ்ட்டு நம்ம டோர் பார்த்தோம் அப்படின்னாலே சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க சார். ஒரு தாமரை பூ மாதிரி டிசைன் பண்ணி கிரேவிங்ஸ் கொடுத்து தொட்டாலும் நல்லா சாஃப்டாக இருக்குது. நல்ல ஃப்ரேம் ஃப்ரேம் போட்டு போட்டிருக்காங்க. ஸோ இது ஒரு பெட்ரூம். வாங்க பெட்ரூமில் ஸோ ரெண்டு விண்டோ, யூபிவிசி விண்டோ பார்த்தீங்கன்னாக்கா கிரில்லு சூப்பர் யூபிவிசி விண்டோக்கு பக்காவாக கிரில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்லைடிங் டோர் இருக்குது. ஸோ அந்த கம்பி இதெல்லாம் போட்டு ஸ்க்ரீன் முதற்கொண்டு போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே ஒரு லைட் ஃபிக்ஸிங் இருக்குது. இங்கே வந்து நம்ம ஏசி வைக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஏசிக்கான ப்ளக் பாயிண்ட்டு ப்ளஸ் அந்த அந்த டியூப் வெளியில் போட்டுருக்கான குழாய் அதுவும் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு window with screen, U P V C window with shutter அதோட பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தோம்னா மேலேயும் உங்களுக்கு வந்து fully finished high quality loft loft ஃபுல்லாக கப்போர்ட் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்தீங்கன்னா ஸோ இதுக்குள்ள ஒரு கப்போர்ட், ஸோ கப்போர்டும் ஃபுல்லாகவே இருக்குது. இதெல்லாம் வந்து நல்ல நல்ல குவாலிட்டியாக இருக்குது, நல்ல திக்காக இருக்குது. டிசைனிங்குமே உங்களுக்கு பக்காவாக இருக்குது. ஸோ இது ரெண்டும் சேர்ந்தா ஒரு ஒரு டிசைன் வர்ற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. லாக் பண்ணிக்கலாம் நம்ம, பக்காவாக இருக்குது. Attach toilet. So இது என்னன்னா அழகான designed plastic U P V C door with lock. இங்கே உங்களுக்கு சுவிட்ச் பாயிண்ட்ஸ் எல்லாமே பண்ணியிருக்கு. இது அட்டாச் டாய்லெட்டு. ஸோ நீங்கள் நைட்டில் வந்து நைட்லாம் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இது அட்டாச்சு டாய்லெட். இதில் வந்து பேஷின், வாஷ் பேஷின் ப்ளஸ் இது வந்து நம்ம எதாவது ஷேவ் பண்ணிக்கிறதோ ஹேர் ட்ரை பண்ணியிருக்கோம் அதுக்கான சுவிட்சு. இங்கே ஒரு கண்ணாடி மாட்டிக்கலாம். இங்கே ஒரு சின்ன பல்பு, கண்ணாடிக்கு மேலே ஒரு சின்ன பல்பு மாட்டிக்கலாம். அது போல இருக்கு. நல்ல ஏழு அடி வரைக்கும் நல்ல குவாலிட்டியான டைல்ஸ், டைல்ஸ் நல்ல பெரிய சைஸ் குவாலிட்டியான டைல்ஸ் போட்டிருக்காங்க. டிசைன்டாக கூட இருக்கு. ஷவரு இது எல்லாமே பாருங்க, ஹேண்ட் ரைல்ஸ் எல்லாமே வந்து ஃபுல்லாகவே க்ரீன்ல போட்டிருக்காங்க, நல்லா இருக்கு. ஸோ வெஸ்டர்ன் டாய்லெட்டு, ஹீட்டர் வைக்கிறதுக்கான ப்ளக் பாயிண்ட்ஸும் இருக்கு. சில ஃபேன், எக்ஸாஸ்ட் ஃபேன் இருக்கு. எல்லாமே பக்காவா இருக்கு. இது வந்து ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இது வந்து ஸ்கிட் ஆகாம இருக்கிறதுக்கான டைல்ஸ் போட்டிருக்காங்க, நல்லா இருக்கு. இந்த இந்த மாதிரி இருக்கிறது தான் கரெக்ட் நம்ம இதுக்காக. ஸோ நீட்டான ஒரு நல்ல ஸ்பேஷியஸான ஒரு அட்டாச் டாய்லெட். வாங்க இன்னொரு அடுத்தது என்ன பார்க்கலாம்.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் இன்ஜினியர் வைரவேல். இன்னைக்கு நாம நிற்கிற சைட்டு வெறும் ஐம்பத்தோரு பிளாட்ஸ். அந்த பிளாட்ஸ் எல்லாமே விற்று முடிஞ்சிருச்சு. விற்று முடிஞ்ச சைட்டில் ஏன் நான் நிற்கிறேன் அப்படின்னாக்க, நம்ம செப்டம்பர் செவன்த் அன்னைக்கு கிராண்டாக இதோட ஃபேஸ் டூ லான்ச் ஆகுது. சிகேபி கார்டன் ஃபேஸ் டூன்றது லான்ச் ஆகுது. இந்த சைட்டை பற்றி சொல்லணும் அப்படின்னாக்க, நமக்கு சுற்றி காம்பவுண்டு, பர்மனன்ட் காம்பவுண்ட் வால் இன்டர்லாக்கில் பண்ணியிருக்கோம். எட்டு கேட் இருக்குது. அதனால எந்த பிளாட்டு ஃப்ரண்ட்டு எந்த பிளாட்டு பேக்குன்னு சொல்ல முடியாது, எல்லாமே உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வந்துடும். முப்பத்தி மூணு அடி முப்பது அடியில் வந்து கான்கிரீட் ரோடு தரமாக எண்டு டு எண்டு போட்டிருக்கோம். அது இல்லாமல் ட்ரைனேஜ் வசதி பண்ணியிருக்கோம். ட்ரைனேஜ் வந்து க்ளோஸ்டு ட்ரைனேஜ். ட்ரைனேஜ் வந்து கான்கிரீட்டில் பண்ணிட்டு மேலே ஒரு ஸ்லாபும் போட்டு அதுக்கு மேன்ஹோல் கவர், இடையில ஏதாவது பிரச்சனைனாக்க நம்ம அதை மெயின்டைன் பண்ணுறதுக்காக அந்த மேன்ஹோல் கவர் வரைக்கும் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு மனைக்கும் ஒவ்வொரு டேப் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு மனைக்கும் ஒவ்வொரு மரக்கன்றுகள் கொடுத்துருக்கோம். இதில் ஒரு ஏக்கரில் பார்க்கு டெவலப் பண்ணுறோம். அந்த பார்க்கில் உங்களுக்கு சில்ட்ரன் ப்ளே ஏரியா, அடல்ட்டுக்கான ஜிம்மு, யோகா ஹாலு, அப்புறம் இன்டோர் கேம்ஸ்னு சொல்லி வேறு லெவலில் பார்க்கை வந்து க்ளோஸ்டு பார்க்காக ரெடி பண்ணுறோம். ஸோ மக்களே, இந்த சைட்டில் உங்களோட பிளாட் வேணும் அப்படின்னா இந்த பிளாட்டோட விலை என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதோட விலை வந்து மூவாயிரமா இருக்குமா அப்படின்னா இல்லை. நம்மளோட சைட்டில் price two three double nine per square feet தான். இதில் இருக்கக்கூடிய மரங்கள் வேகமாக வளருதோ இல்லையோ, இந்த மனையுடைய சதுர அடி விலை வந்து பயங்கரமாக ஏறிட்டு இருக்கும். சைட்டோட லொக்கேஷன் நம்ம மணிகண்டம் கள்ளிக்குடி மார்க்கெட்டுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் இருக்குது. பஞ்சப்பூர் அருகில் அருகில்னு எல்லாரும் சொல்கிறாங்க. பஞ்சப்பூரில் நம்ம சைட்டை தாண்டி தான் எல்லா சைட்டுமே இருக்குது. நம்ம சைட்டு தான் பஞ்சப்பூருக்கு அருகில் அஞ்சு கிலோமீட்டரில் இருக்குது. எல்லாரும் நிமிஷத்தில் சொல்லுவாங்க, நான் உங்களுக்கு கிலோமீட்டர்லேயே சொல்கிறேன். எக்ஸாக்டாக five kilometre from Panjappur bus stand, national ஹைவேஸ்லேருந்து இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸு. அதே அதுக்கான ப்ரூஃபும் வீடியோவில் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே உங்களோட கனவு மனையை புக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஒரு பெட்ரூம் பார்த்துட்டோம். இது வந்து இப்போ ஹாலு. ஹாலில் ஷோகேஸ் வைக்கிற மாதிரி அதுக்கும் பக்காவாக எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க. நம்ம நிறையா பொம்மைகள் இதெல்லாம் வச்சு ஷோ பண்ணலாம். கீழேயும் ஷெல்ஃப் இருக்குது. இந்த ஷெல்ஃப்குள்ளே நம்ம திங்ஸ்லாம் தாராளமாக வச்சுக்கலாம். ஸோ அங்கே ஒரு பெட்ரூம், இது ரெண்டு பெட்ரூம் சார். ஸோ ரெண்டு பக்கம் ரெண்டு பெட்ரூம், மொத்தம் மூணு பெட்ரூம் இருக்குது. வாங்க இந்த பெட்ரூமை பார்க்கலாம். இந்த பெட்ரூம் எடுத்திங்கன்னா நீட்டாக இருக்குது சார். ஸோ ஃபுல்லாக பக்காவாக இருக்குது. இந்த செவரத்துக்கு மட்டும் டிஃப்ரெண்ட்டாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க சார், தெரியறதுக்காக, நல்லா டிஃப்ரெண்ட்டாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ உள்ளே வந்தோன்னா கீழே இது வந்து கட்டில், கட்டில் கிட்டே இருந்தே நம்ம சுவிட்ச் போட்டுக்கிறோம், ஃபேன் போட்டுக்கிறோம், ஆஃப் பண்ணிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான கிளியரான சுவிட்ச் போர்டு இது. ஒரு விண்டோ வித் ஸ்க்ரீன்ஸு, அந்த ராடு ப்ளஸ் இது வந்து இரும்பில் நல்லா இது பண்ணியிருக்காங்க. U P V C window, so sliding window கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வென்டிலேஷனுக்காக இந்த இதுவும் நல்லா இருக்குது. இங்கே கப்போர்டு பார்த்தீங்கன்னா நல்லா உள்ள அடங்கி இருக்குது சார். இப்போ நம்ம இங்கே ஒரு கட்டில் போட்டோம் அப்படின்னா கப்போர்டெல்லாம் எந்த டிஸ்டர்பன்ஸுமே இருக்காது. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உள்ள அடங்கி இருக்குது. நல்ல பெருசு ரூஃப் வரைக்குமே கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம என்னென்னா ஒரு ஷெல்ஃப் வச்சோம்னா உள்ளுக்குள்ளே ஃபுல்லாகவே வந்துடும். இது பெருசு, பேண்ட் ஷர்ட்லாம் மாட்டிக்கிற மாதிரி ஒரு பெரிய ஹேங்கரும் ஃபுல்லாக இருக்குது. ஸோ எல்லா திங்ஸும் இதுக்குள்ள அட்டன் பண்ணலாம். இது நல்ல குவாலிட்டியாக தான் சார் போட்டிருக்காங்க, தொட்டு பார்த்தாலே தெரியுது. ஸோ வித் கப்போர்டோட இந்த பெட்ரூம். இப்போ நம்ம அடுத்தது அடுத்த பெட்ரூம்க்கு போவோம் வாங்க. இப்போ இந்த பெட்ரூம் பார்ப்போம் சார். இது மாஸ்டர் பெட்ரூம்.
இதே மாதிரி டோர், எல்லா டோரும் சேம் டிசைன் பண்ணியிருக்காங்க. காலைல தாமரைப்பூ மாதிரி போட்டு. இது மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூம்குள்ளே சூப்பராக இருக்குது சார். மாஸ்டர் பெட்ரூம் நல்ல ஃப்ரீ ஸ்பேஸ், நல்ல பெரிய சைஸ் தான் மாஸ்டர் பெட்ரூமில். ஃபுல்லி கவர்டு, முதல்ல மேலே ஃபுல்லாக loft with cupboard with cupboard, நல்ல பெரிய கப்போர்டு. ஸோ நம்மளோட பீரோ ஹீரோ வச்சுக்கணும்னா கூட இங்கே ஃபுல்லாக வச்சோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இது வந்து ஃபுல் ஸ்பேஸ், ஃபுல் கட்டம் வந்து நமக்கு ஃப்ரீயாக கிடைக்கும், நல்லாவே ஃப்ரீயாகவே கிடைக்கும். இதை தவிர இதில் அட்டாச்சில் என்னென்னா இங்கே ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அட்டாச் இங்கே பாத்ரூம் இருந்தாலும் இங்கே ஒரு ஸ்பேஸ் இருக்குது. ஸோ இங்கே கூட வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம், அதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த பாருங்க டேப் இருக்குது. இதில் வந்து நம்மளோட அந்த குழாய் சொருகிட்டோம் அப்படின்னா இங்கே வாஷிங் மிஷின் வச்சுட்டீங்க அப்படின்னா டிஸ்டர்பே இல்லாமல் இருக்கும். வெளியில் போகிற அவுட்லெட் பைப்பு இருக்குது. ஸோ இது டோரு நல்ல டிசைனாக போட்டிருக்காங்க. இதில் ஒரு அட்டாச், இது master bedroom with attach toilet. So இது ஸ்கிட் ஆகாமல் இருக்கிற மாதிரி தர. அதே மாதிரியே தான் எட்டு அடி வரைக்குமே டைல்ஸ் போட்டிருக்காங்க. டைல்ஸ் டிசைனும் சேமாக எல்லா டாய்லெட்டும் சேமாக கொடுத்துருக்காங்க. நமக்கு எக்ஸாஸ்ட் ஃபேன் இருக்குது. ஸோ இதில் வந்து இப்போ டேப்புன்னு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஹீட்டர் ஹீட்டர் வைக்கிறதுக்கான டேப்பு, ஷவரு, ஸோ டேப் இது எல்லாமே நல்ல சில்வரில் நல்ல ஹை குவாலிட்டியான இதில் இது முதற்கொண்டு எல்லாமே ஹை குவாலிட்டியாக போட்டிருக்காங்க. ஸோ இங்கே ஒரு வாஷ் பேஷின், நம்ம பல் தேய்க்க, ஷேவ் பண்ண, மூஞ்சி அலம்புறதுக்கு இங்கே ஒரு கண்ணாடி வச்சுட்டு இங்கே ஒரு சின்ன லேப் போட்டோம் அப்படின்னா இங்கே ப்ளக் பாயிண்ட் இருக்குது. ப்ளக் பாயிண்ட்ல நம்ம ஹேர் ட்ரை பண்ணிக்கலாம், ஷேவிங் சில இதுக்கு இது வச்சு பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே சூப்பராக பக்கா பண்ணியிருக்கு. இது வந்து master bedroom with attach toilet. ரெண்டு பெட்ரூம் பார்த்துட்டோம். ஸோ அங்கே ஒரு பெட்ரூம், இங்கே மொத்தம் மூணு பெட்ரூம். இது ரெண்டு பெட்ரூமில் அட்டாச் டாய்லெட் இருக்குது, ஒரு காமன் டாய்லெட் இருக்குது. ஸோ இப்போ கிச்சனுக்கு வருவோம் நம்ம. கிச்சன் பார்த்தீங்கன்னா நல்ல லென்த்தியான கிச்சன் சார், லென்த்தியான கிச்சன். இங்கேயும் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. அதாவது சமைக்கும் போது இப்படி கை வச்சா நல்ல ஃப்ரீயாக இருக்கும், அதுதான் நம்ம பார்ப்போம். இது கப்போர்ட்ஸ், கப்போர்ட்ஸ் எல்லாமே பார்க்க அதுக்குள்ளே கூட ஒரு ப்ளக் பாயிண்ட் இருக்கு பாருங்களேன். வேறு தான் நம்ம இந்த இது வச்சாலும் இதுக்குள்ளே வச்சுக்கலாம். ஸோ இது கீழே திறக்க மாதிரி இது நல்ல இரும்புல இருக்குது. நல்ல நல்ல ஷைனிங்கான மெட்டீரியலில் இங்கே வந்து ஷெல்ஃப்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சுவிட்ச் பாயிண்ட் இருக்குது. நம்ம வந்து மிக்சி ஏதான ஒன்று வச்சுக்கிறதுக்கோ இல்லை அது மாதிரி அது டைப்பாக இருக்குது. சில்வரில் போட்டிருக்காங்க. ஸோ இதுவும் வந்து நல்ல சில்வர் பளிச்சுன்னு இருக்கும். ஸோ நல்ல கிரானைட் டேப்பு. இது வந்து ஒர்க்கிங் டேபிள் கிரானைட்டில் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தண்ணி இப்போ இங்கே இருக்கிற தண்ணி எதுவுமே நம்ம மேலே கீழே வழியாமல் இன்னொரு பீஸ் கொடுத்து சாஃப்டாக இங்கேயும் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து சூப்பரான ஒர்க்கு. ஸோ நம்ம இங்கே வச்சு சமைக்க போகிறோம். இங்கே வச்சு சமைக்க போகிறோங்கும் போது எய்த்தாப்புலேயே நம்மள ஹீட் எல்லாம் வெளில போயிடும். சிம்னி, ஸோ எல்லாமே ரெடி டு ஃபிக்ஸ். அப்படியே நாளைக்கே வந்து சமைக்க கூட ஆரம்பிக்கலாம் நம்ம. இங்கே வந்தோம்னா இதுக்கு அழகாக சின்ன சின்ன பாத்திரங்களாக வச்சுக்கிற மாதிரி கிளியரான இது. இங்கேயும் ஒரு ப்ளக் பாயிண்ட் இருக்குது, அங்கேயும் ஒரு ப்ளக் பாயிண்ட் இருக்குது. ஸோ கிரைண்டரோ மிக்சியோ எதையான நம்ம இந்த ஓரம் வச்சுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா மேலே நம்மளோட சாமான்களாக வச்சுக்கிறதுக்கான ஷெல்ஃப். இன்னும் கிளாஸ் வேற இருக்குது, உள்ளே என்ன இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ என்ன டப்பான்னு தெரிகிற மாதிரியான. அது மட்டும் இல்லை, இது திறக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா நல்லா இருக்கு. ஃபுல் ராடுமே இப்படி பிடிச்சி இப்படி திறக்கிற மாதிரி. ஸோ நல்லா யோசிச்சு பக்காவாக பண்ணியிருக்காங்க.
ஸோ மாடுலர் கிச்சன் குப்பை தொட்டி வைக்கிறதுக்கு முதற்கொண்டு அந்த பார்க்குற அந்த இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க சூப்பராக. இப்படி கதவை திறந்து ஃபிக்ஸ் பண்ணி உள்ளே வந்தால் மறைஞ்சு போயிடும். சிங்க்கு கடியில் ஓப்பனாக நம்ம ஃப்ரீயாக இருக்குது. அதை தவிர இங்கே இருக்க பாருங்க ஷெல்ஃப்ஸ் ஃபுல்லாகவே மாடுலர் கிச்சனுக்கான இது எல்லாமே நல்ல இது எல்லாமே வந்து ஹை குவாலிட்டி சில்வரில் இருக்குது சார். நம்ம சில இதில் அந்த இதில் இருக்கும், உறிஞ்சி உறிஞ்சி வந்துடும். பட் இதெல்லாம் அப்படி இல்லை, நல்ல குவாலிட்டியான இது பக்காவாக போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து எண்ணெய் டப்பா வைக்கிறதுக்காகன்னு நினைக்கிறேன் ஃபுல்லாகவே. இந்த இது பார்த்தீங்கன்னா இது இந்த இருக்கு தரக்க. ஸோ ஆயில் பாக்ஸு ஒசர ஒசரமாக வைக்கிறதுக்கான ஆயில் பாக்ஸ்லாம் வைக்கிறதுக்கான இது மாடுலர் கிச்சன் பக்காவாக பண்ணியிருக்காங்க. இந்த இடம் வந்து ஷெல்ஃப்ஸ் ஃபுல்லாகவே இருக்குது. ஸோ இது வந்து சிலிண்டருக்காக. ஸோ கீழே எந்த ஸ்டாண்டுமே வைக்காமல் சிலிண்டர் நம்ம அழகாக உள்ளே வச்சு கொண்டு வரதுக்காக. ஸோ தனித்தனியாக பக்காவாக பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக பக்காவான ஷெல்ஃபு, மேலேயும் லாஃப்ட்டு ஷெல்ஃபு இதெல்லாம் பக்காவாக கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா பூஜா அலமாரியுமே இங்கேயே கொடுத்துருக்காங்க. பூஜா அலமாரி அதுக்கேற்ற மாதிரி அழகாக அழகாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ பூஜா அலமாரியும் இதுலேயே வந்துடலாம். இங்கே சமைக்கிற ரூம்லேயே கீழே ஷெல்ஃப்ஸ் எல்லாம் பக்காவாக இருக்குது. வாங்க நம்ம கீழே கார் பார்க்கிங் டீட்டெயில்ஸ் அதெல்லாம் பார்க்கலாம். வீடு ஃபுல்லாக பார்த்தாச்சு, சூப்பராக இருக்குது சார். அதாவது த்ரீ பெட்ரூம் சூப்பராக உடனே வந்து குடி போகிற மாதிரியான சூப்பராக இருக்குது.